வணக்கங்க, இது உங்களுடைய தேவின் ஜோதிட ரகசியம் சேனல். பிறந்த நேரம் மற்றும் தேதியினுடைய அடிப்படையில் பெறப்படும் ராசிகள் ஒரு தனி நபருடைய பண்புகள் மற்றும் குணாதிசயங்களுடைய நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது. குறிப்பா இந்த ராசியை வச்சு தற்போது குழந்தை பருவத்தில் இருக்கிற நபர் வளர்ந்த பிறகு எப்படி இருப்பாங்க அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அந்த வகையில உங்களுடைய குழந்தையினுடைய ராசியை வச்சு வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்க, எந்த துறையில சாதிப்பாங்க அப்படின்றது குறித்து நம்மளால அறிஞ்சிக்க முடியும். குழந்தை பருவத்துல அவங்களுடைய தனி திறமைகளை புரிஞ்சு கொள்றது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம்தான். அவங்களுடைய ஆற்றல் என்ன, விருப்பங்கள் என்ன, எந்த விஷயத்துல அதிக நாட்டம் செலுத்துவாங்க, எந்த விஷயத்திலிருந்து விலகி இருப்பாங்க அப்படின்றத குறித்து கேள்விகளுக்கு விடை கண்டறியறது சற்று சிரமமான ஒரு விஷயமாவே இருக்கும். இந்த நிலையில ஜோதிட முறைகளை பயன்படுத்தி இந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு காண்பது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனல் நீங்க முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல முதல்ல மேஷம். மேஷ ராசி கொண்டவர்கள் பெரும்பாலும் அம்மா பிள்ளையாக இருக்கிறது உண்டு. அதாவது தன்னோட தாயினுடைய சொல் பேச்சு படி நடந்து கொள்ளும் பண்பு கொண்டவர்கள். அவர்களுடைய எதிர்காலம் குறித்த கேள்விக்கான பதில் அவர்களிடமிருந்து பெறுறதை காட்டிலும் அவர்களுடைய அம்மாவிடமிருந்து பெறுவது நல்லது. காரணம், தாயினுடைய ஆதிக்கத்தால் ஒவ்வொரு மேஷ ராசியினரின் எதிர்காலமும் மாறும் அப்படின்னு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசியில பிறந்த குழந்தைகள் பெரும்பாலும் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் சோம்பேறிகளாகவும் இருப்பது உண்டு. ரிஷபராசி குழந்தைகளை பெற்ற பெற்றோர் அவர்களை நல்வழிப்படுத்தவும் அவர்களின் ஆர்வத்தை கண்டறியவும் சற்று கூடுதலாகவே சிரமப்பட வேண்டியிருக்கும். அதே நேரம் இந்த குழந்தைகள் கூர்மையான நினைவாற்றல் மற்றும் படைப்பாற்றலுக்கு பெயர் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அடுத்ததா மிதுன ராசி குழந்தைகள். மிதுன ராசி கொண்ட குழந்தைகள் புதன் கிரகத்தால ஆளப்படுறாங்க. இதனுடைய தாக்கம் வளர்ந்த பின்னு பேச்சாற்றல் மிக்கவர்களாகவும் சலிக்காமல் பேசும் ஒரு நபராகவும் இவர்கள் இருப்பது உண்டு. அந்த வகையில அதிகம் பேசியே உங்களுடைய பொறுமையை சோதிப்பார்கள். அதே நேரம் புத்தி கூர்மைக்கு பெயர் பெற்றவர்கள் இவர்கள். தன்னை சார்ந்து உள்ளவர்களின் பிரச்சனைகளில் தலையிட்டு அதற்கான தீர்வு காணவும் முயற்சி செய்வார்கள். கடகராசி குழந்தைகள். கடகராசி குழந்தைகள் உணர்திறன் மிக்கவர்கள். சிறியதொரு கிண்டல் மற்றும் கேலியை ஏற்க மனம் இல்லாமல் வருத்தத்தில் மூழ்கும் பண்பு கொண்டவர்கள்.
ஆளுமை பண்புகளுக்கு பெயர் பெற்ற ராசிகளில் ஒன்றான இந்த கடக ராசியினர் தங்கள் பெற்றோர் மற்றும் உடற் பிறந்தவர்களின் ஆதரவுடன் சாதனைகள் பல செய்கின்றனர். இருப்பினும் தனிமையில் சவால்களை சமாளிக்க முடியாமல் தவிக்கின்றனர். அடுத்ததா சிம்மராசி குழந்தைகள். சிம்மராசி கொண்ட குழந்தைகள் உலகினுடைய சிறந்த குழந்தைகளாக கருதப்படுகிறார்கள். சிறு வயசிலேயே பல்வேறு திறன்களை வளர்த்து கொள்ளும் இவர்கள் தங்களுடைய பள்ளி பருவத்தை முடிப்பதற்குள் பெற்றோருக்கு பெருமையை சேர்க்கின்றனர். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மூலம் இந்த உலகம் போற்றும் ஒரு குழந்தையாக இவர்கள் வளர்ந்திருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. கன்னிராசி குழந்தைகள் பருவம் தொடங்கி இளமை பருவம் வரை கூச்ச சுபாவத்தால சிக்கி தவிக்கின்றனர். எந்த ஒரு செயலையும் தனித்து செய்ய முடியாது. தயங்கி தயங்கி பின் நிற்பார்கள். தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள மற்றவர்களின் உதவி நாடும் ஒரு ராசியாக இந்த கன்னிராசி குழந்தைகள் பார்க்கப்படுகின்றனர். அதே நேரம் இந்த கன்னிராசி குழந்தைகள் சாந்தமாக இருந்து சாதனைகள் பல செய்யும் நபர்களாகவும் இருப்பார்கள் அப்படின்னு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அடுத்ததா துலாம் ராசி குழந்தைகள். துலாம் ராசி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அமைதியை நிலைநாட்டும் நபர்கள் இவர்கள். குறிப்பா துலாம் ராசி கொண்ட பெண் குழந்தைகள் இறை தூதர் எனும் தேவதைகளுடன் ஒப்பிடப்படுகிறார்கள். வளரும் பருவத்தில் தங்கள் பணிகளை தானே செய்து கொள்ளும் சுபாவம் கொண்ட இந்த துலாம் ராசி பெண்கள் பிடிவாதம் கொண்டிருப்பதோ சேட்டை செய்வதோ கிடையாது. முடிந்த அளவுக்கு அமைதியாக இருந்து பெற்றோரின் செல்ல பிள்ளையாக வளர்கின்றனர். விருச்சிக ராசி குழந்தைகள் பெரும்பாலும் மர்மமான குழந்தைகள் ஆவார்கள். இவர்களை பற்றி புரிந்து கொள்வது என்பது மிகவும் சிரமமான ஒரு விஷயம். இவர்களின் பேச்சுக்கும் செயல்பாட்டுக்கும் சம்பந்தம் இருக்காது. வளரும் பருவத்தில் ஒருபோதும் தங்கள் பெற்றோர் பேச்சை கேட்கவே மாட்டார்கள். மற்றவர்களுக்கு மர்மமான ஒரு நபராக இவர்கள் காட்சியளிக்கும் நிலையிலும் கூட தனது விருப்பம் என்ன என்பதில் தெளிவாக இருக்கும் நபர்கள் இவர்கள். இந்த வகையில் தனது விருப்பம் போல் மகிழ்ச்சியாக ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். தனுசு ராசி குழந்தைகள். தனுசு ராசி கொண்ட குழந்தைகள் அடிப்படையில் வேடிக்கையானவர்கள். அழுவதை காட்டிலும் அதிகம் சிரிக்கக்கூடியவர்கள். தங்கள் சிரிப்பின் மூலம் மற்றவர்களின் மனதை கவரும் குணம் கொண்ட இவர்கள் தான் இருக்கும் இடத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறார்கள். இருப்பினும் உடன் பிறந்தவர்களிடம் போட்டியிடும் குணம் கொண்டவர்கள். அந்த வகையில் தங்கள் பெற்றோருக்கு சில சமயங்களில் தலைவலியை உண்டாக்குகிறார்கள்.
மகர ராசி குழந்தைகள். மகர ராசி கொண்ட குழந்தைகள் எளிமைக்கு பெயர் பெற்றவர்கள். பொருட்களை வாங்கித்தர சொல்லி பிடிவாதம் பிடிக்க மாட்டார்கள். தங்களிடம் இருக்கும் விளையாட்டு பொருட்களை வைத்து மகிழ்ச்சியாக விளையாடும் குணத்திற்கு பெயர் பெற்றவர்கள் இவர்கள். வளரும் பருவத்தில் சக நண்பர்களுடன் நட்பாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வார்கள். மகர ராசி குழந்தைகளிடம் காணப்படும் மற்றும் ஒரு வேடிக்கையான குணம் விரைவில் சோர்ந்து விடுவார்கள். குறிப்பாக பயணங்களின் போது இவர்களை சமாளிப்பது சற்று சிரமமான ஒரு விஷயம்தான். அடுத்ததா கும்பராசி குழந்தைகள். கும்பராசி குழந்தைகள் சுறுசுறுப்பான குணத்திற்கு பெயர் பெற்றவர்கள். பெரும்பாலும் பரபரப்பாக தங்கள் நாட்களை கடத்தி செல்லும் குணத்திற்கு பெயர் பெற்ற இவர்கள் பள்ளியிலும் சரி வீட்டிலும் சரி ஒரு படி முன் பயணிப்பார்கள். விளையாட்டுத் துறையில் ஆர்வம் அதிகம் காட்டுவார்கள். இருப்பினும் துறையில் சாதிக்க முடியாமல் தவிப்பார்கள். இவர்களிடம் ஆர்வம் இருக்கும் அளவிற்கு பொறுமை இருப்பது இல்லை. அதுவே இவர்களின் பிரச்சனையாக அமைகிறது. அடுத்ததா மீனராசி குழந்தைகள். ஆழ்ந்த சிந்தனைக்கு பெயர் பெற்ற மீனராசி குழந்தைகள் குழந்தை பருவத்தில் புதுமையான விஷயங்களை விரும்பும் நபர்களாக இருப்பது உண்டு. அதாவது இவர்களுக்கு விளையாட்டு பொம்மைகளை வாங்கி கொடுத்தால் அதன் மீது இருக்கும் ஆர்வம் சில மணி நேரங்களுக்கு மட்டுமே நீடிக்கும். பின் அதனை விட்டு புதியதொரு பொம்மை வாங்கி தர சொல்லி அடம் பிடிப்பார்கள். விசித்திர பொருட்களில் ஆர்வம் அதிகம் கொண்ட இந்த குழந்தைகள் பெரும்பாலும் தங்கள் பெற்றோரின் சேமிப்பை கரைக்க தன்னால் முடிந்த விஷயங்களை செய்கின்றனர்.